ிகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை அழித்த இனியவள் முருகா தனிகா சலனே சங்கரன் புதல்வா கதிர்காமதுரை கதிர்வேல் முருகா பழனி பதிவாழ் பாலகுமாராவினன் குடிவாள் அழகியமாமலையூறும் செங்கல் வராயா சமரா புரிவாள் சண்முக தரசே காரா குழலால் கலை மகள் நன்றாய் என்னாயிருக்க யான் உனை பாட என தொடர்ந்து இருக்கும் எந்த முருகனை பழினேன் அடினேன் பரவசமாக அடினேன்போதியை நேசமுடன் நெட்டையில் அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன் பத பெறவே உன்னருளாக அன்புடன் சொன்னமும் வேலாயுதனா சித்தி பற்றிய சிறப்புடன் வாழ்கரணபாய நமக ஓரவணபாய நமக வாழ்க